மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று தந்தை தவறு செய்தார் தாயும் இடம் கொடுத்தால் தந்தை தவறு செய்தார் தாயும் இடம் கொடுத்தால் வந்து பிறந்து விட்டோம் வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம் மனது துடிக்கின்றது மயக்கம் வருகின்றது அழுது லாபம் என்ன அவன் ஆட்சி நடக்கின்றது காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்துவிடும் காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்துவிடும் கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்துவிடும் காலில் விளங்குவிட்டோம் கடமை என அழைத்தோம் நாலு விலங்குகளில் தினம் நாட்டியம் ஆடுகின்றோம் நாலு விலங்குகளில் தினம் நாட்டியம் ஆடுகின்றோம் விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால் மதியும் மயங்குதடா சிறு மனமும் கலங்குதடா கொடுக்க எதுவும் இல்லை என் குழப்பம் முடிந்ததடா கணக்கை முடித்து விட்டேன் என் கவலை முடிந்ததடா கணக்கை முடித்து விட்டேன் ஒரு கவலை முடிந்ததடா